பவுன்ராஜ் நினைவாக மீனம்பட்டி புல்லட் குரூஸ் மணி மாடுப்பான். மீனம்பட்டி புல்லட் குரூஸ் மணி மாடு. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. புடிங்க, முடிஞ்ச தொட்டு பார், முடிஞ்ச புடிங்க. அருமையான மாடு நடந்தே போகுது, புடிங்க. ஆ, பேருக்கால ஏறிக்குங்க, பேருக்கால ஏறிக்குங்க, பேருக்கால ஏறிக்குங்க.
தம்பி மாட்டுக்காரங்க யாரும் மாட்டு பக்கத்துல போகாதீங்க.
அருமையான மாடு, சூப்பர் மாடு. யாருமே பிடிக்க பக்கம் கூட போக கூடாது. மாடு கொஞ்சம் உடம்பு ஏத்தனா நல்ல மாடு. யாரா என்ன பிடிச்சான்னு பார்க்க வருதுங்க.
மாடு ரிட்டன்.
பசுபதி நினைவாக பெரம்பூர் கே புதூர் பாலாஜி மாடுப்பான். பெரம்பூர் கே புதூர் பாலாஜி மாடு. பெரம்பூர் கே புதூர் பாலாஜி மாடுப்பான்.
அண்ணே, இந்த மரக்காலையை கொஞ்சம் ஓட்டி விடுங்க. கயிறு போடுங்க வாங்க. மாட்டுக்காரனை வந்து சுருக்கு போடுங்க.
தம்பி வாங்கப்பா. மாடு
அண்ணே அண்ணே ரெண்டு சால் எடுத்துட்டு அந்த ஸ்பான்சர் வந்திருக்காங்க, அவர் அண்ணன் சொல்லுங்க.
இந்த மாட்டு உரிமையாளர் இந்த மாட்டை பக்கத்துல வந்து கயிறு போட்டு இழுங்க.